ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம ஸ்ரீராம் ஜெய ராம்.
ரொம்ப திவ்யமா எழுந்தருள் இருக்கார். இன்னைக்கு முத்தாங்கி சாத்தின்னு இருக்கார்.
ஜெய ஜெய ராம ஸ்ரீராம் ஜெய ராம்.
அவர் சொல்லிக் கொடுத்த அந்த வழியில நம்ம நடந்தா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்.
எங்களுக்கு வந்து அப்படியே ராமர்கிட்டே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும் எப்பவுமே.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம ஸ்ரீராம்.
ராமர் பிடித்தமான தெய்வம். அதனால நான் டெய்லி இங்கே வருவேன்.
ராம் ஜெய ஜெய ராம ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய.
அயோத்தி வரைக்கும் போய் ராமரை தரிசனத்துக்கு அவசியம் இல்லை. உப்பிலியப்பர் கோயிலே வந்து நாங்கள் ராமரை தரிசனம் ரொம்ப சந்தோஷம்.
ஜெயத்யாஸ்ருதசந்திராசத்வாந்த்வவித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோமபாஸ்கரः கவிகதகசிம்மகதிதம் கடோரசுகுமாரகும்பகம்பீரம் பவபயபேஷஜமே தத் படத மகாவீரவைபவம் ஸ்ருதியः. வாராவாரபயோ விசோஷணகலாபாரேன காலானல ஜ்வாலாஜாலவிஹாரஹாரிவிசிக வியாபாரகோரக்ரமः சர்வாவஸ்தசகத்பிரபண்ண ஜனதா சம்ரக்ஷணைகவ்ரதி தர்மோ விக்கிரகவான் தர்ம விரசிம் தன்வீஹி ச தன்வீதனஹ. இன்னைக்கு விசேஷமான நாள் SRERAMANAVAMI, ராமர் அவதாரமான நாள். சித்திர மாதம் புனர்வசு, சைத்திர புனர்வசு ராமர் அவதாரமான நாள். இங்கே சீனிவாச நகரில் உப்பிலியப்பன் சீனிவாச பட்டாபிஷேக ராமர் சன்னதியில் மூலவர் பட்டாபிஷேக ராமருக்கு இன்றைக்கி முத முதல்ல புஷ்ப முத்தங்கி சேவை சாத்தியிருக்கா. எல்லாரும் சேவிக்கலாம். இப்போ 9:30 மணிக்கு வருஷத்தில் ஒரு நாள் உப்பிலியப்பன் பட்டாபிஷேக ராமர் உற்சவர் ரெண்டு பேருக்கும் அபிஷேகம் ரொம்ப விசேஷமாக நடக்க உள்ளது. எல்லாரும் வந்திருந்து நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம.
அடியேன் ராமானுஜதாசன், ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இங்கே MADIPAKKAM பட்டாபிஷேக ராமர் கோவிலில் எல்லா உற்சவமும் ரொம்ப நல்லா நடத்தி கொடுத்துட்டுருக்கார் நம்ம பட்டாபிஷேக ராமர். உப்பிலியப்பனும் எழுந்தருள் இருக்கார். இங்கே வந்து RAMA NAVAMI உற்சவம் 10 நாளாக வந்து விமர்சையாக கொண்டாடப்படுறது. காலம்பரை திருமஞ்சனம் ஆகும். சாயங்காலம் எல்லா பெருமாளும் புறப்பாடு ஆவார், வாகனத்தில் எழுவார். வீதியுலா வந்து எல்லாம் ரொம்ப நல்லா நடத்தி கொடுத்துட்டுருக்கார் பெருமாள். நமக்காக பெருமாள் ஏழி இவ்வளோ நடத்தி கொடுக்குறார். எல்லாரும் வந்து அவசியம் அனுபவிக்கணும் ராமரையும் நம்மளை உப்பிலியப்பனையும். தன்யோஸ்மி.
நீங்க ராமரை பார்த்து எப்படி இருக்கு?
ரொம்ப திவ்யமா எழுந்தருள் இருக்கார். இன்னைக்கு முத்தாங்கி சாத்தின்னு இருக்கார். இந்த வருஷம் சாத்தின்னு இருக்கார் முத்தாங்கி. எல்லாரும் வந்து அனுபவிக்கணும் ராமரை.
நமஸ்காரம். ராமாய ராமச்சந்திராய ராமபத்ராய ரகுவீராய ரகுகுலநந்தனாய ஸ்ரீராமா.
MADIPAKKAM பட்டாபிஷேக ராமர் திருக்கோவிலில் ஸ்ரீராமநவமி உற்சவம் வெகு விமர்சையாக நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி ராமனோட பிறந்த நாள் ஸ்ரீராமநவமி. இன்னைக்கு வருஷ வருஷம் போல் இந்த வருஷமும் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஸ்பெஷல் என்னென்னா, பட்டாபிஷேக ராமர் மூலவர் முத்தங்கி சாத்திட்டு இருக்கார். புதுசாக பெரிய பொருள் செலவில் செஞ்சு பரிவாரங்களோட முத்தங்கி செஞ்சுருக்கோம். முத்தங்கி சாத்திருக்கார் பெருமாள். ராமர் சீதை ரெண்டு பேரும் முத்தங்கி சாத்திருக்கார். பரிவாரங்களுக்கு நான் ரெடி ஆகலை, அடுத்த வாரம் ரெடி ஆகிடும். விசேஷமான பெருமாள் பக்கத்திலேயே உப்பிலியப்பன் எழுந்தருளி இருக்கிறார் பூமாதேவியோட. அவரும் விசேஷமான பெருமாள். எல்லோரும் வந்து இங்கே ராமநவமியில் பெருமாளை சேவிச்சு அனுகிரகம் பெற்றுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம், ராம நவமி, நவமி திதி, புனர்பூச நட்சத்திரம், ராமர் ஜென்மம் எடுத்தது. அதான் இங்கே வருவோம். நாங்கள் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்குது, தினம் வருவோம். எல்லா யார் யார் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அவர் அளிப்பார். கேட்காமலும் அளிப்பார், கேட்டும் அளிப்பார். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம் ஜெய ராம் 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 ஜெய ஜெய ராமா.
நான் ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கேன் இந்த கோயிலில். இப்போ இன்றைக்கி எங்கள் அம்மா அப்பா வருவாங்க.
சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து 1 இயர் ஆகுது இங்கே MADIPAKKAM வந்து.
ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
ஸோ ஆமாம், நல்ல பேர் போன கோயில் இது, ராமர் கோயில். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு இங்கே வந்திருக்கிறதுனால.
இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிளெஸிங்ஸ் நிறையவே கிடைக்கும். என்ன ராமரை பற்றி என்ன சொல்கிறது, அவர் கும்பிட்டோன்னா ஒரு அமைதி கிடைக்கும். இன்னொன்று வந்து அவரோட அவர் சொல்லிக் கொடுத்த அந்த வழியில் நம்ம நடந்தால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும்.
சந்தோஷமா இருக்குதுய்யா, ரொம்ப சந்தோஷம். ராமர் பிறந்த நாள் இல்லையா? ராமர்னா நான் ஒரு பக்தி மந்த ஐயா. ராமர் மேலே ரொம்ப பற்றுதல் இருக்கும். விவரமாக பேச தெரியாது. ஆமையா, சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி வந்துடுவேன் ராமரை பார்க்க. எவ்வளோ கால் வலி இருந்தாலும் பையன் நடந்து வந்துடுவேன் ஐயா.
இன்னைக்கு RAMA NAVAMI, அதனால் கோவிலுக்கு வந்து சாமியை மனசார கும்பிட்டு நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாம் போகிறதுக்காக ராமரை கும்பிட வந்தோம். அதுவும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு அடிக்கடிக்கு வர்றது வழக்கம் எங்களுக்கு. அவரை பார்த்தாலே எல்லா கஷ்டத்தையும் தீர்ந்துடும். அதனால தான் இந்த RAMA NAVAMI உற்சவத்துக்கு நாங்கள் வந்து போனோம் கோயிலுக்கு.
தினமும் கோயிலுக்கு வருவோம். இன்னைக்கு RAMA NAVAMI பார்த்தோன்னே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. எப்போ எது கேட்டாலும் ராமன் கொடுத்துருவார். அதனால ஒரு நிம்மதி எப்போதுமே இங்கே வந்து சேவிப்போம். மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப மன நிறைவாக இருக்கும் வந்து இங்கே சேவிச்சோன்னே. ராமனையும் உப்பிலியப்பனும் எங்களுக்கு அப்போலேருந்து ரொம்ப இது. இங்கே உள்ளவா எல்லாரும் விடாமல் வந்து சேவிச்சுட்டு இருக்கோம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம, Shriram Jai Ram Jai
My name is Keshav.
Okay, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு வந்து ஸ்ரீராம நவமி.
அப்படின்னா என்னப்பா?
அப்படின்னா இன்னைக்கு ராமர் பிறந்தனால என்ன தெரியும்? அச்சுதம் கிருஷ்ணம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் மோஜே ஸ்ரீதரம் மாதரம் கோபிகா வல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திராவஜே.
ஜெய் ஸ்ரீராம். என் பேர் உமேஷ்குமார். நாங்கள் 22 இயர்ஸ் இங்கே இருக்கோம் மடிப்பாக்கத்தில். இன்னைக்கு ஸ்ரீராம நவமி. இந்த வருஷம் ஸ்ரீராம ராமர் கோயில் கட்டினார் அயோத்தியாவில். 4 வருஷமாக ரொம்ப போராடி பல பேர் உயிர் தியாகம்லாம் பண்ணி பல ஆத்மாக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயில் கட்டிருக்காங்க. இது மக உன்னதமான வருஷம் அது. இந்த வருஷம் வந்து இந்த வருஷத்தில் வந்து இந்த வருஷம் நவமி மக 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 சிறப்பானது. இன்னைக்கு வந்து கோயிலில் வந்து இன்னைக்கு வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுல அது பெரும் பாக்கியமாக கருதுறேன்.
Shriram Jai Ram Jai Jai Rama Shriram Jai Ram Jai Jai Rama Shriram Jai Ram Jai Jai Rama Shriram Jai Ram Jai Jai Rama.
Vidyut. Srirama இன்னைக்கு பர்த்டே.
நாங்கள் இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து அப்படியே ராமர்கிட்டே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும் எப்போவுமே. ஸோ இன்னைக்கு ஆப்வியஸாக ராமருக்கு இதுன்ற போது விட்டு கொடுக்க முடியல. ஸோ டக்குன்னு அட்டன் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கோம்.
So we are lucky to stay here. கோபுர தரிசனம் ஒன்று, ஆன் டாப் ஆஃப் it இங்கே கோவிலில் நிறைய பண்ணுவாங்க, ஊர்வலம் அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும்.
இன்னைக்கு ஸ்ரீராம நவமிங்க. அது ரொம்ப விசேஷமானது ராமருக்கு. இன்னைக்கு வந்து அவர் முத்தால அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப விசேஷம் இன்னைக்கு நவமி. நவமி வந்து சித்திரை மாசத்துல 9வது நாள் தான் நவமின்வாங்க. அன்னைக்கு தான் ஸ்ரீராமரோட பிறந்த நாளுங்க. ஸோ அது ரொம்ப விசேஷம். உப்பிலியப்பன் ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து இங்கே சேவிக்கிறோம். ரொம்ப பிரசித்தமான கோவிலுங்க இது.
நான் வந்து நங்கநல்லூர்லேருந்து வரேன். இந்த கோவிலை நான் 2010 வந்திருக்கேன். அப்போலேருந்து இப்போவும் பார்க்குறேன். வேறு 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 இதுக்கு சாமி நம்மளை கூட்டிகிட்டு போகிறார். எல்லாருக்கும் இங்கே இருக்கிற பக்த ஜனங்களுக்கு அவரோட அருள் கிடைக்கிறது, நல்லா நடக்கிறது. எல்லா வைபவமுமே ரொம்ப சிறப்பாக பண்ணிடுறார்.
Shriram Jai Ram Jai Jai Rama Shriram Jai Ram Jai Jai Rama Shriram Jai Ram Jai Jai Rama.
இங்கே வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. நான் அந்த கோயில் ஆரம்பித்ததுலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லா விசேஷமான இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பூஜைகள், நித்தியகால பூஜை எல்லாமே இங்கே முறைப்படி நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டு பக்கத்துல தான், இங்கே பக்கத்துல இருக்கிற கோயில்ன்றனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அயோத்தி வரைக்கும் போய் ராமரை தரிசனிக்கணும்னு அவசியம் இல்லை. உப்பிலியப்பர் கோயிலே வந்து நாங்கள் ராமரை தரிசனம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப டிவைனாக இருக்குது. ராமநவமின்றது பெருமாளோட பிறந்த நாள் மாதிரி தான். ஸோ ரொம்ப டிவைன் அண்ட் வெரி ஹாப்பி.
அருமையான தரிசனம் ஸ்ரீராம நவமி. அதுவும் பெருமாளை தரிசனம் பண்ணது ரொம்ப விசேஷம். ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும்.
எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா பண்ணியிருக்கா நிர்வாகத்தில். எல்லா பக்த கோடிகளும் சிரமம் இல்லாத பெருமாளை சேவிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கா. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
என் பேர் நிகில் ராம்வேல். நான் இன்னைக்கு இங்கே வந்தது நல்லா இருக்கு. அந்த ராமர் இது நல்லா இருந்தது, நல்லா பண்ணுறாங்க. இங்கேயும் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்த ராமர் கோயில் ரொம்ப பிரசித்தமானது. எல்லா ஸ்ரீராம் பட்டாபிஷேக ராமராக இருந்தாலும் சரி, மற்றபடி ஒப்பிலியப்பனாக இருந்தாலும் சரி, திருமஞ்சனம்லாம் அவ்வளோ அருமையாக நடக்கும். ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறா. எல்லா பக்த கோடிகளுக்கும் எல்லா பரிபூரணமான அருளையும் இந்த பகவான் தரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம் ஜெய ராம்.
హ్యాపీగా ఉంది, బాగుంది, బాగుంది,
చాలా బాగుంది.
బాగుంది.
இன்னைக்கு ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராமரை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய அருளை பெற்றோன்னா ரொம்ப எல்லாருக்கும் நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய கிடைக்கும். அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றைக்குமே வேணும்.
இன்னைக்கு ராமரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். முத்தங்கி சேவை அருமையா இருக்கு. அழகா இருக்கார் ராமர் பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்கு. ஆமாம், வருஷம் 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 வருவோம். நல்லா இருக்கு சாமி, நல்லா அலங்காரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே சீதா லட்சுமி லக்ஷ்மணா பரத சத்ருக ஆஞ்சநேயர் சமேத ராமச்சந்திரமூர்த்தி பொற்பாதங்களே சரணம் சரணம் சரணம். ராமநவமி ரொம்ப பிடிச்சமான நாள். ராமர் பிடித்தமான தெய்வம். அதனால் நான் டெய்லி இங்கே வருவேன். காப்பு கட்ட நாள்ல இருந்து ரொம்ப நல்லா இருக்குது.